Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம intelligence பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாப்டரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து intelligence அப்படின்றத எந்தெந்த மாதிரிலாம் டிஃபைன் பண்ணியிருக்காங்க, யார் யாரெல்லாம் டிஃபைன் பண்ணியிருக்காங்க, அதுக்கு என்னென்ன தியரிஸ் இருக்குது அப்படின்றத. ஸோ இன்டெலிஜென்ஸ்னு ஒரு விஷயத்தை நம்ம படிக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறமா சயின்டிஸ்ட்க்கு அதை டிஃபைன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பட்டுது. இன்டெலிஜென்ஸ்னால் என்ன அப்படின்னு டிஃபைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பட்டுது. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து நிறைய தியரிஸ்ட்டுக்கு நிறைய சயின்டிஸ்ட்க்கு டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தது. அதாவது இன்டெலிஜென்ஸுன்றதை எப்படி நம்ம டிஃபைன் பண்ணணும் நம்பர் 1, அதுக்கப்புறமா நம்ம எப்படி மெஷர் பண்ணணும் நம்பர் 2, ரைட்? ஸோ ஃபர்ஸ்ட் அதில் வந்து தியரி என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட்டரி தியரி இல்லை மோனார்கிக் தியரி அப்படின்னு சொல்லலாம். இந்த தியரியில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து intelligence அப்படின்றது ஒரு கிவன். இப்போது ஒரு பக்கெட்டில் தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் intelligence. ஸோ அந்த பக்கெட் தண்ணியை நீங்கள் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த பக்கெட்டில் இருக்க intelligence எடுத்து நீங்கள் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒருத்தர் ஒரு விஷயத்துல இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் அவரால் எல்லா விஷயத்துலையும் இன்டெலிஜென்ட்டாக இருக்க முடியும், அதை அவர் அப்ளை பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னாங்க இந்த தியரியில். ஆனால் இந்த தியரியோட ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்சன்ட் மைண்டட் ப்ரொஃபஸர் அப்படின்ற ஒரு டேர்ம் இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்பயுமே மறதியாக இருக்க ஒரு ப்ரொஃபஸர். நம்ம ரஜினி சார் கூட ஒரு படத்தில் பண்ணியிருப்பாரு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அடிக்கடி மறதி இருந்துகிட்டே இருக்கும், ரைட்? ஆனால் ரொம்ப ஜீனியஸாக இருப்பார், எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவார், ரொம்ப அறிவாளியாகவும் இருப்பார். ஆனால் அவருக்கு மறதி நிறையா இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஒரு விஷயத்துல இன்டெலிஜென்ட்டாக இருக்க ஒரு மனிதர் எல்லா இடத்துலையும் இன்டெலிஜென்ட்டாக இருக்க முடியும் அப்படின்ற சொல்ற ஒரு விஷயம் வந்து மோனார்கிக் தியரி அப்படின்றது நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கல. அதுக்கு அடுத்து வந்தவர் வந்து ஸ்பியர்மேன். ஸ்பியர்மேன் என்ன சொன்னார்னா 2 ஃபேக்டர் தியரி அப்படின்னு ஒன்று எடுத்துட்டு வந்தார். G factor and S factor அப்படின்னு சொன்னார். நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு, அந்த பக்கெட்ல இருக்க தண்ணியெல்லாம் கரெக்டு. ஆனால் அந்த பக்கெட்ல இருக்க தண்ணியை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அதுலேருந்து நம்ம எப்படி ஒரு புது ஸ்கில்லை கத்துக்கிறோம் அப்படின்றத வச்சு தான், அந்த அப்ளிகேஷனை பொறுத்து தான் நம்மளுடைய ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ஜீனா ஜென்ரல் ஃபேக்டரு, எஸ்னா ஸ்பெசிஃபிக் ஃபேக்டரு. உங்களுக்கு என்னதான் ஜென்ரலாக ஒரு intelligence லெவல் இருந்தாலும் அதை நீங்கள் அப்ளை பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்துல யூஸ் பண்ணி அந்த ஸ்கில்லை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த intelligence அந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்கில்லை எந்தெந்த இடத்துலலாம் யார் யாரெல்லாம் கற்றுக்குறாங்களோ அந்த ஜென்ரல் ஃபேக்டர் கான்ஸ்டன்ட் மெஷராக இருந்தால் அந்த ஸ்பெசிஃபிக் ஃபேக்டரை ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னார். But over period of time இதையும் சில பேரால ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறமா வேற ஒரு தியரி வந்தது. அந்த தியரியோட பேர் தான் வந்து தேர்ஸ்டோன் பிரைமரி மென்டல் எபிலிட்டிஸ். தேர்ஸ்டோன்றவர் என்ன சொன்னார்னா 7 டிஃப்ரெண்ட் மென்டல் எபிலிட்டிஸ் இருக்கிறதா சொன்னார். இந்த 7 டிஃப்ரெண்டான மென்டல் எபிலிட்டிஸை டெஸ்ட் பண்றது மூலமா ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு intelligence இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னார். இதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா spatial intelligence. ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னா நம்மளை சுத்தி என்ன என்விரான்மெண்ட் இருக்கு, நம்ம எப்படி மூவ் பண்ண முடியும். இப்போ மேப் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, மேப்பை பார்த்து எந்த இடத்துக்கு போகணுன்றதை டிசைட் பண்றோம் இல்லையா, அது வந்து spatial intelligence. நான் ஒரு இடத்துல இருக்கேன், இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா எப்படி போகலாம் அப்படின்றத நான் மைண்ட்ல யோசிக்கிறேன் இல்லையா, அது வந்து spatial intelligence அப்படின்னு சொல்லலாம். பைக் ஓட்டுறது ஒரு spatial intelligence, கார் ஓட்டுறது ஒரு spatial intelligence அப்படின்னு சொல்லலாம்.
ரைட்? அது spatial ability. Number 2, perceptual speed. எந்த அளவுக்கு வேகமாக ஒருவரால் வெளியில இருக்க ஒரு விஷயத்தை அக்யூரேட்டா உள்ள மைண்ட்ல ஒரு பிக்சரை எடுத்துட்டு போய் வைக்க முடியுது. சில பேருக்கெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படியே வந்து ஃபோட்டோகிராஃபிக் மெமரி, அப்படியே பார்த்ததை பார்த்த மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது perceptual speed. Point number 3, numerical ability. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம், மேத்தமேட்டிக்ஸ். எந்த அளவுக்கு ஒருவரால் வேகமாக வந்து மைண்டுக்குள்ளேயே கால்குலேஷன்ஸ் போட முடியுது, எவ்வளோ அக்யூரேட்டாக கால்குலேஷன்ஸ் போட முடியுது, மேக்ஸை எவ்வளோ வேகமாக ஒருவரால் புரிஞ்சிக்க முடியுது, இந்த மாதிரி அப்ஸ்ட்ராக்ஷன் வித் நம்பர்ஸ் ஒருத்தரால் எவ்வளோ வேகமாக செய்ய முடியுது, இது numerical ability. Point number 4, verbal comprehension. Verbal காம்ப்ரிஹென்ஷன்னா என்ன? ஒருவரால் எப்படி லாங்குவேஜை நல்லா ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது, லாங்குவேஜை எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியுது, கம்யூனிகேஷனில் ஒருத்தரால் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்க முடியுது, பேசுறது மூலயமா மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறது மூலமா ஒருவரால் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்க முடியுது, இதுதான் வந்து verbal comprehension. Point number 5, word fluency. Word ஃப்ளூயன்சின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்யூனிகேஷன்றது ஓகே, ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய வொக்காபுலரி இருக்கும், ஸ்பெசிஃபிக்கான வார்த்தைகளை எந்த இடத்துல கரெக்டாக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணணுமோ அந்த வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பெரிய லிஸ்ட் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கும் அவங்க கையில். எந்த சுச்சுவேஷனுக்கு தேவையான வேர்டு வேணும்னாலும் அவங்களால டக்குன்னு அந்த வேர்டு எடுத்து கொடுத்துட முடியும். ஸோ நம்ம கவிஞர்கள்லாம் இருக்காங்களே, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வேர்ட் ஃப்ளூயன்சி அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு எந்த வார்த்தை வேணுமோ அந்த வார்த்தையை கரெக்டாக யூஸ் பண்ண முடியும் அவங்களால. Point number 6, rote memory. Rote மெமரினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு அவங்களால மைண்டுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த மெமரி இருக்கு இல்லைங்களா, அந்த மெமரியை எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியுது, அக்யூரேட்டாக வச்சுக்க முடியுது, எவ்வளோ வேகமாக ஒரு விஷயத்த மக்கப் பண்ண முடியுதுன்னு கூட சொல்லலாம், ரைட்? சில பேர் பார்த்தீங்கன்னா மக்கப் பண்ணுறதுல சாம்பியன்ஸாக இருப்பாங்க, அப்படியே படித்து அப்படியே என்ன புக்கில் இருக்கோ அதை அப்படியே எழுத முடியும் அவங்களால. இது வந்து ரோட் மெமரி அப்படின்னு சொல்லலாம். Point number 7, reasoning. ரீசனிங்னா என்ன? ஒரு விஷயத்துக்கு எப்படி நம்மளால ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியுது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, இது ஏன் அப்படி நடந்திருக்கும். இப்போ கிரைம் டிடெக்டிவ்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, இப்போ ஷெர்லாக் ஹோம்ஸ் படம் கூட பார்த்துருப்பீங்க நீங்க. அதில் வந்து அவரால் வந்து ஒரு விஷயம் எப்படி நடந்ததுன்றதை மைண்டுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டு இது எப்படி இது நடந்திருக்கும், இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா, அது ரீசனிங். ஃபிசிக்ஸ் கூட ரீசனிங் தான். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பிளானட் இங்கெங்கெல்லாம் இருக்கு, இது ஏன் இப்படி மூவ் ஆகுது, இந்த ஆப்ஜெக்ட் இப்படி இருக்கு, இது ஏன் இப்படி மாறுது, கெமிஸ்ட்ரி ரீசனிங், ரைட்? இந்த மாதிரியான சயின்டிஃபிக் பர்சியூட்ல இருக்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சயின்ஸை பொறுத்த நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா வந்து ரீசனிங் நிறைய தேவைப்படலாம், ரைட்? ஸோ இதுதான் வந்து தேர்ஸ்டனுடைய பிரைமரி மென்டல் எபிலிட்டிஸ். இதுக்கடுத்து ஒருத்தர் வராரு, அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ ஈஸியாலாம் இன்டெலிஜென்ஸை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, இன்டெலிஜென்ஸுன்றது ரொம்ப வாஸ்டான ஒரு சப்ஜெக்ட், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா மல்டி ஃபேக்டரியல் அப்ரோச் எடுத்துகிட்டு போகணும். ஃபேக்டரைசேஷன் அப்படின்ற ஒரு மெத்தடால, ஃபேக்டரைசேஷன் என்னன்னா எந்தெந்த விஷயம்லாம் சம்மந்தப்பட்டிருக்கும் அப்படின்றத ஃபுல்லாக முதல்ல எழுதிடுவாங்க. அந்த விஷயம்லாம் எது எது கடையில் எது எதெல்லாம் பிரான்ச் ஆகுது அப்படின்னு யோசிச்சுப்பாங்க. இப்போ சயின்ஸ் கடையில் என்னென்ன இருக்கு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜிலாம் இருக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு எபிலிட்டிக்கு கீழே என்னென்ன எபிலிட்டிலாம் இருக்கு அப்படின்றது குரூப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஃபேக்டரைஸ் பண்ணி ஃபேக்டரைஸ் பண்ணி வெறும் இத்தனை கேட்டகரி தான் இருக்கு, இத்தனை கேட்டகரிக்குள்ள இருக்க எத்தனை எபிலிட்டிஸ் வேணா இருக்கலாம் அப்படின்ற ஒரு டாக்டிக் மூலயமா 6 operations, 5 contents and 6 products இருக்கிறதா சொல்றாரு. இது என்னென்ன அப்படின்றத நீங்க இன்டர்நெட்ல போட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். கில்ஃபோர்டோடைய இன்டெலிஜென்ஸ்ல வந்து இருக்கிற ஐட்டம்ஸ் என்னென்னு போட்டீங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது ரொம்ப சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. ஸோ இதில் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 6 × 5 × 6 இருக்கு இல்லைங்களா? ஸோ மொத்தம் 180 different types of intelligence இருக்கிறதாக கில்ஃபோர்ட் சொல்றாரு, ரைட்? ஸோ இவங்க எல்லாமே என்ன ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டெலிஜென்ஸை டிஃபைன் பண்ண பார்க்குறாங்க, இன்டெலிஜென்ஸை மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு டிவைஸை கிரியேட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ அவங்க கிரியேட் பண்ண டிவைஸை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த வரப்போகிற வீடியோவில் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம intelligence டெஸ்ட்னா என்ன, அதில் என்னென்ன விதங்கள் இருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. Have a great time.